இவங்க ஒத்துக்கிட்டதுனால தான் யார்கிட்ட சொன்னாலுமே வந்து ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கேட்பாங்க, யார் யார் என்ன என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அப்போ சார்லி சார் பண்ணுறாங்க, சரண்யா மேம், ஓ சூப்பர், அப்புறம் ஹீரோவாக யார் பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க நம்மகிட்டயே. ஸோ அப்போ அது நான் தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நம்பி, இன்னொன்று வந்து படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்ஸ் எல்லோரும் உட்காந்துருப்பாங்க, நம்ம நடுவில் நடிச்சிட்டு நடிச்சுக்கிட்டு இருப்போம். அப்புறம் ஹீரோ டைரக்டர் வந்து மைக்கில் சொல்லுவார், ஆ எல்லோரும் திரும்பி ஹீரோவை பாருங்க அப்படின்னா எல்லா ஜூனியர் ஆர்டிஸ்ட் எங்கே அப்படின்வாங்க. அந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி விஷயங்கள்லாம் அது காமெடியாக பண்ண விஷயங்கள்லாம், பட் ஸ்டில் சின்ன விஷயம் சில விஷயம்லாம் ஹார்டாக ஹிட் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை தாண்டி தான் இந்த படம் வந்திருக்கு. ஸோ இன்னொன்று என்ன என்னென்னா, நாங்கள் எல்லாம் ரொம்ப பயந்து போயிருக்கோம். ஆக்சுவலி ரொம்ப பயமாக இருக்குது. இன் இன்றைக்கி இங்கே நடந்ததை பார்த்தாலும் நீங்கள் சொன்னதெல்லாம் இது பண்ணாலும் கூட, இது வந்து இன்றைக்கி வந்து இன்டர்நெட்டில் வந்து எது நல்லா போகும், எது வந்து நீங்கள் தப்பாக எடுத்துப்பீங்க அப்படின்றது தெரில. இன்னொன்று எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாது தெரில. இன்னொன்று எந்த கதை நல்ல கதை எந்த கதை நல்ல கதையில் பண்ணக்கூடாதுன்னு தெரியல. இன்னொன்று சில விஷயங்கள் நம்ம இப்போ பேசும்போது கீழே வந்து அதை எ எதுக்காக வந்து பெருசாக ஸ்ப்ரெட் ஆகுதும் அப்படின்னு தெரியல. ரொம்ப ஒரு வித்தியாசமான உலகத்தில் வாழ்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாருமே இந்த யூடியூபர்ஸ் தான் எனக்கு வந்து, விஜய் டிவி ஒரு பெரிய டெலிவிஷன் மீடியாவாக இருந்தாலும் இந்த கேமராவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்டர்நெட்டும் இந்த யூடியூப்பும் தான் எங்கள் வாழ்க்கையெல்லாம் தீர்மானிக்கும்னு நினைக்கிறேன். நினச்சா ஒரு நைட்டில் எல்லோரும் என்ன வேணாலும் ஆகலாம், நாளைக்கு என்ன வேணாலும் ஆகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதில் தான் இருக்குது. நாங்கள் இன்னும் இறுக்கமாக இன்னும் ரொம்ப பயமாக பதட்டத்தோடு இருக்கோம். இந்த படம் வந்து கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே பிடிக்குன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கோம். இந்த படத்தை பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ரீசன் சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு ஃபுட் டெலிவரி ஆப்பில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய சாப்பாடு இருக்கும். எந்த சாப்பாடை நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு தெரியாது. ஆனால் பன் பட்டர் ஜாம் எல்லா ஊர்லேயும் எல்லா கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் அந்த பசிக்குது அப்படின்னா பன் பட்டர் ஜாமை எந்த கடையில் வேணாலும் நம்பி சாப்பிட்லாம். குழந்த ஃபீவராக இருந்தாலும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம், அமெரிக்காவில் இருந்தாலும் சாப்பிட்லாம், எங்கே இருந்தாலும் சாப்பிட்லாம், வயிறை கெடுக்காது. ஸோ அப்படி ஒரு சேஃபான ஃபுட். இந்த படமும் ஒரு சேஃபான படம். நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உங்களை தொந்தரவு பண்ணாத ஒரு படம், நீட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். And Lankesh sir, thank you so much, thanks for supporting. And distributors எல்லாருக்குமே என்னோட நன்றி. உங்களை என்னைய வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது, பட் இந்த படத்தை வந்து மினிமம் கேரண்டின்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க எல்லா ஏரியாலையும். உங்களை நான் மறக்கவே மாட்டேன் ப்ரோ. நாளைக்கு வந்து நான் இந்த சினிமா எனக்கு ஏதாவது கொடுத்து